கனடாவின் நியூ பிரான்ஸ்விக் மாகாணத்தில் உள்ள கிங்லிய ஃபர்ஸ்ட் நேஷனை சேர்ந்த நபர் ஒருவர் மீது புதிதாக 15 கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஏப்ரல் 15ஆம் தேதி டொமஹாக் அவென்யூவில் உள்ள ஒரு வீட்டில் தாக்குதல் நடந்ததாக கிடைத்த தகவலின் பேரில் கெஸ்விக் RCMP அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு 34 வயதான மைக்கேல் கிறிஸ்டோபர் சபாஸ்டிஸ் என்ற சந்தேக நபர் ஆயுதத்துடன் வீட்டுக்குள் தன்னைத்தானே தடுத்துக் கொண்டு காவல்துறையினரை நோக்கி சுடத் தொடங்கினார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 7 RCMP வாகனங்கள் சேதமடைந்ததாகவும் ஒரு அதிகாரியின் தலையில் குண்டு பாய்ந்த போதிலும் அவர் அணிந்திருந்த பாதுகாப்பு ஹெல்மெட் காரணமாக பலத்த காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. சபாஸ்டினுடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து கண்ணீர் புகை பயன்படுத்தப்பட்டு அவரும் 50 வயது பெண் ஒருவரும் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அந்த பெண் பின்னர் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் ஏப்ரல் 16ஆம் தேதி சபாஸ்டிஸ் மீது கொலை முயற்சி, துப்பாக்கியால் சுட்டது, கொடூரமான தாக்குதல், தாக்குதல் மற்றும் அச்சுறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் அவர் மீது கூடுதலாக 15 கொலை முயற்சி மற்றும் காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் பூர்வாங்க விசாரணைக்காக தேதிகளை நிர்ணயிப்பதற்காக ஜூலை 25ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.